Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த ஜூன் மாதம் இருபத்தி ஓராம் தேதி அன்று நாம் தியானத்துக்கென்று எடுத்துக்கொள்கிற வேத வசனம் நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் அப்போஸ்தலருடைய நடபடிகள் பதினேழாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். Acts of the Apostles chapter seventeen verse thirty. அறியாமையுள்ள காலங்களை தேவன் காணாதவர் போல் இருந்தார், இப்பொழுதோ மனம் திரும்ப வேண்டும் என்று எங்கும் உள்ள மனுஷர் எல்லாருக்கும் கட்டளையிடுகிறார். Truly, these times of ignorance God overlooked, but now commands all men everywhere to repent. கர்த்தருடைய இந்த நல்ல வசனத்துக்காக நாம் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். அப்போஸ்தலனாகிய பவுல் எல்லா இடங்களிலும் போய் அவர் அப்படியாக சுவிசேஷத்தை பிரசங்கித்து கொண்டு வந்த பொழுது அவருக்கு நிறைய இடங்களிலும் அவருக்கு எதிர்ப்புகள் இருந்தது. அப்போ அவர் ஒவ்வொரு இடமா அப்படி மூவ் பண்ணி போயிட்டே இருக்கிறார் இல்லையா? அப்போ இங்கே அத்தனே அப்படின்ற அந்த ஒரு சிட்டிக்கு வர்றார், ஏத்தன்ஸ். அந்த அத்தனை பட்டணத்தில் பார்த்தீங்கன்னா பயங்கர விக்கிரங்கள் நிரம்பி இருக்கிறத கண்டு அவர் ஆவியில் வைராக்கியம் கொண்டு அங்கே இருக்கிற ஜனங்களுக்கு சுவிசேஷத்தை அவர் பிரசங்கிக்கிறார். அத்தனேரே, நான் உங்கள் ஊரெல்லாம் நான் சுற்றி அங்கே வந்து என்னென்னா அறியப்படாத தேவனுக்கு இல்லையா, அன்னோன் காட் அப்படின்னு போட்ட ஒரு ஆல்டர், ஒரு பலிபீடத்தை நான் க நான் பார்க்க பார்த்தேன். அந்த அறியாத தேவனை தான் நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். அவர் வந்து உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் அவர் சிருஷ்டித்தவர். அவர் வந்து வானத்துக்கும் பூமிக்கும் தேவனாக இருக்கிறார். அவரை வந்து என்னன்னா அவர் வந்து ஒரு மனுஷருடைய கைவேலையால் உண்டான ஆ ஒரு கோயிலில் அவர் வாசம் பண்ணுகிறதில்ல. அவர் வந்து மனுஷர், அந்த தேவ தேவனை வந்து நம்ம மனுஷ இந்த விக்கிரங்களுக்கு ஒப்பா மனுஷருடைய கைவேலையாகிய அந்த பொன் வெள்ளி கல் கல் இவைகளினால் உண்டான விக்கிரங்களுக்கு ஒப்பாக்க நம்ம முடியாது என்று சொல்லி அப்படியாக சுவிசேஷத்தை அவர்களுக்கு பிரசங்கிக்கும் பொழுது அந்த வார்த்தையை சொல்ல என்னன்னா, அறியாமை உள்ள காலங்களை கர்த்தர் காணாதவர் போல இருந்தார், ஆனா இப்பொழுது மனம் திரும்ப வேண்டும்னு கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி ஆண்டோட உயிர்த்தெழுதலை குறித்தெல்லாம் அவர் பிரசங்கிக்கிறார். அப்போ ஆஹ் அநேகர் விசுவாசித்தாங்க, ஆனா எல்லாரும் விசுவாசிக்கல. அநேகர் அவருக்கு அவரை விசுவாசிக்காம அவரோடு கூட அவங்க ஆர்கியூ பண்ணி வாதிட்டுறதையும் அவங்க அப்படி நம்ம இந்த சாப்டர்ல அப்படி நம்ம வாசிக்கிறோம் இல்லையா? ஆமென், ஸ்தோத்திரம். பிரியமான, இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் என்ன என்று சொல்லி பார்த்தா, நம்மளுடைய வாழ்க்கையிலையும் அறியாமையினால நம்ம ஒருவேளை விக்கிரக ஆராதனை செய்து கொண்டிருக்கலாம், இல்லை பயங்கர பாரம்பரிய ரிச்சுவல் ரிச்சுவல்ல அப்படிலாம் நம்ம இருந்தோம் இல்லை. ஆனால் இன்னைக்கு ஆண் நம்மளை வந்து ஆண்டவர் வந்து ரட்சித்திருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து we are new creation இல்லை. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் பழையவைகள் எல்லாம் ஒளிந்தன, எல்லாம் வந்தது, எல்லாம் புதிதாயின என்று சொல்லி நம்ம கொரிந்தியர் புஸ்தகத்துல நம்ம வாசிக்கிறோம் இல்லையா? அப்போ ஆண்டவர் நம்மளை இன்னைக்கு ரட்சித்து நம்மளை வந்து புது சிருஷ்டியாக ஆண்டவர் எப்படி மா நம்மளை மாற்றி இருக்கிறாங்க இல்லையா? அப்போ நம்ம நம்ம இப்போ நம்ம பிஃபோர் சால்வேஷன், அந்த பார்ன் அகெயின் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையா, அந்த ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக நம்மளோட வாழ்க்கையில இருந்த என்னென்ன காரியங்கள் இருக்குதோ அதெல்லாம் நம்ம வந்து நம்ம விட்டு விட வேணும். அப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மனசும் மாம்சமும் விரும்பின காரியத்தை நம்ம செய்து கொண்டிருந்தோம் இல்லையா? உலகத்தாரை போல நம்ம ஜீவித்து கொண்டிருந்தோம். ஆனா இப்போ அப்படி இருக்க கூடாது. அதான் எபேசியர் நான்காம் அதிகாரத்திலே பவுல் அப்போஸ்தலன் சொல்லுவாரு, அந்த முந்தின அந்த மனுஷ முந்தின நடக்கைக்குரிய அந்த மோச போக்குற அந்த இச்சைகளினால உண்டான அந்த பழைய மனுஷனை களைந்து போட்டு புதிய புதிதான ஆவி உள்ளவர்களாகி அந்த மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை நீங்க தரித்து கொண்டீர்களே என்று சொல்லி இல்லையா? அப்ப அந்த நம்மளோட வாழ்க்கை வந்து மாறணும் இல்லையா? நம்மளோட வாழ்க்கை மாறணும். இன்னும் வந்து நான் வந்து I'm a follower of Christ, I am born again Christian, நான் ரட்சிக்கப்பட்டவள் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நம்ம பழைய படி நம்மளோட வாழ்க்கை மாறாம இல்லை, அப்படி அந்த பிட்டர்னஸ், அன்ஃபர்கிவ்னஸ் இல்லையா, அப்படி பொறாமைகள், சண்டைகள், வாக்குவாதங்கள் இதெல்லாம் நம்மளோட வாழ்க்கையில காணப்பட்டுச்சுன்னா நம்ம என்ன பண்றோம்னா நம்ம வாழ்க்கை இன்னும் மாறலை. நம்ம பரிசுத்த ஆவியானவரை நம்ம நம்ம துக்கப்படுத்தி கொண்டே இருக்கிறோம். நம்மளோட வாழ்க்கை அநேகருக்கு இடரெல்லாம் மாறிவிடும் இல்லையா? நம்ம முதலாவது நம்ம வீட்டுல குடும்பத்துல நம்ம வந்து நம்ம வாழ்க்கை சாட்சியா இருக்கணும் இல்லையா? ஆமென். அப்புறம் வெளியிலையும் நம்ம வாழ்க்கை சாட்சியா இருக்கணும். ரட்சிக்கப்பட்டவங்களுக்கும் ரட்சிக்கப்படாதவங்களுக்கும் ஒரு வித்தியாசம் நம்ம பார்க்கணும் இல்லை, பார்க்க பார்க்க முடியும் இல்லையா? நம்ம நம்மளோட வாழ்க்கையிலேயே முன்னால வந்து நம்மளோட வாழ்க்கையில பல ஒரு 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 வேளை ஒரு ஷார்ட் டெம்பர்டா நம்ம கோவப்படுறவங்களா நம்ம இருந்திருக்கலாம் இல்லையா? ஆனா இப்போ நம்ம மாறி இருக்கிறோம் இல்லையா? மாறணும். அப்படி மாறலை அப்படின்னா நம்ம வந்து என்னன்னா மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் வந்து கட்டளையிடுகிறார். நம்ம மனம் திரும்பணும். We have to repent. நம்ம கிட்ட அந்த மாதிரி அந்த பிட்டர்னஸ், அன்ஃபர்கிவ்னஸ், அந்த மாதிரி காரியங்கள் எல்லாம், பொறாமைகள், புறங்கூறுதல், இந்த சுபாவங்கள் எல்லாம் நம்மளை விட்டு விலகணும். இதெல்லாம் மாம்சத்தின் கிரியைகளாக இருக்கிறது இல்லையா? அந்த மாம்சத்தின் கிரியைகள் வந்து வெளியரங்கமாக இருக்கிறது இல்லையா? நம்ம மாம்சத்துக்கு உட்பட்டவர்கள் அல்ல, நம்ம ஆவிக்குட்பட்டவர்கள் இல்லையா? ஆவினால நடத்தப்படுகிறவங்க தான் வந்து நம்ம தேவனுடைய புத்திரர்கள் என்று சொல்லி வசனம் சொல்லுது இல்லையா? அப்ப நம்ம ஆவினால நம்ம நடத்தப்படுகிறவர்களாக நம்ம இருக்கணும். நம்முடைய வாழ்க்கை வந்து மாற வேண்டும் இல்லையா? அப்ப பிஃபோர் சால்வேஷன், ஆஃப்டர் சால்வேஷன் ரெண்டுக்கும் வந்து நல்ல ஒரு வித்தியாசம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கணும். அப்படி இல்லைன்னா வந்து நம்ம ரட்சிக்கப்பட்டது உண்மையா அப்படின்றதே ஒரு பெரிய கேள்விக்குறியாகி விடும் இல்லையா? நம்ம ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக அப்படி உல இந்த உலகத்தின் காரியங்கள் இல்லை, சிற்றின்பங்கள் அந்த மாதிரி காரியங்கள்லாம் இல்லையா, அந்த வேர்ல்ட்லி ப்ளஷர்ஸ் இல்லை, அந்த மாதிரி சினிமா பாட்டு கேட்கறது, சினிமா பார்க்கறது, சீரியல் பார்க்கறது, அப்படி உடனே உடனே கோபப்படுறது, அப்படி அந்த மாதிரிலாம் நம்மளோட வாழ்க்கை இருந்துச்சு இல்லையா. ஆனால் இப்போ நம்ம வாழ்க்கை மாற வேண்டும். மாற மாற மாறி மாறி இருக்கிறோம் இல்லையா. இன்னும் மாறலை அப்படின்னா நம்ம மனம் திரும்ப வேண்டும் இல்லையா. ஒருவேளை நம்ம வந்து வெளிப்பிரகாரமாக நம்ம பக்தி உள்ளவர்களாக இருந்துட்டு யாரும் இல்லாதப்ப நான் வீட்டில் தனியாக தானே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து என்னென்னா தகாத காரியங்களை நம்ம நம்ம செய்ய முடியாது. தகாத, யாருக்கும் வெளியில் தெரியாது நான் வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, வீட்டில் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தேவையில்லாத காரியங்களை நம்ம பார்க்கறது இல்லை, அதெல்லாம் வந்து என்னென்னா கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள். ஏன்னா ஆண்டவருக்கு மறைவான காரியம் எதுவுமே இல்லை. அவருக்கு முன்பாக சகலமும் வெளியரங்கமாக இருக்கிறது. எபிரேயர் நான்கு பதிமூணுல வாசிக்கிறோம். அவருக்கு தான் நம்ம கணக்கு ஒப்புவிக்கிறவர்களாக இருக்கணும். அவர் நம்மளை காண்கிற தேவன். ஆகையினால் நம்ம ஒரு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை நம்ம வாழ நம்மளை ஒப்பு கொடுக்கணும். தாவீது ஜெபம் பண்ணுவார் அல்ல, ஆண்டவரே துணிகரமான பாவங்கள் மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கி விடும் என்று சொல்லி. பிரியமான நம்ம வாழ்க்கையில அந்த மாதிரி சீக்ரெட் சின்ஸ் ஏதாவது இருக்குதுன்னா அதெல்லாம் நம்ம விட்டு விடணும், நம்ம மனம் திரும்ப வேண்டும். ஏன்னா ஆண்டவர் நம்மளைய அப்படியே என்னன்னா வேறு பிரிச்சுட்டாங்க இல்லையா. அந்த உலகத்துக்கு ஒத்த வேஷத்தை நம்ம தரிக்க முடியாது, உலகத்தாரை போல நம்ம வாழ முடியாது. நம்ம ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட ஜனங்கள் இல்லையா, பரிசுத்த ஜாதி, அவருடைய சொந்த ஜனங்களாக, ராஜரிக ஆசாரிய கூட்டங்களாக நம்மளை ஆண்டவர் வந்து வைத்திருக்கிறார் இல்லையா. அதற்கேற்ற வாழ்க்கை வாழ நம்மளை ஒப்பு கொடுப்போம். தகப்பனே, உம்மை நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரை அறியாமையினால ஆண்டவரை நாங்கள் எவ்வளோ காரியங்களை அப்பா உமக்கு பிரியமில்லாததை நாங்கள் செய்து கொண்டிருந்தோம் ஆண்டவரே. ஆனால் இன்றைக்கு அப்பா நீர் எங்களெல்லாம் ஆண்டவரை ரட்சித்து ஆண்டவரை புது சிருஷ்டியாக நீங்கள் மாற்றிருக்கிறீங்களே, அதற்காய் ஸ்தோத்திரம் நன்றி செலுத்துகிறா அப்பா. ஆண்டவர் மனம் திரும்பின ஒரு வாழ்க்கை வாழ எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீங்கள் கிருபை கொடுங்க ஆண்டவரை. கர்த்தாவே ஸ்தோத்திரம் நன்றி. கர்த்தருக்கு பிரியமில்லாத எல்லா காரியங்களையும் நாங்கள் விட்டு விட அப்பா, அந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்காத படிக்கு ஆண்டவரே அப்பா ஒரு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ கர்த்தாவே எங்களுக்கு கிருபை கொடுங்க. எங்கள் குடும்பத்திலையும் வெளியிலையும் சபையிலையும் அப்பா நாங்கள் சாட்சியாக வாழ எங்களை ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. சகல துதி கன மகிமை எல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.